Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் கடலைப்பருப்பு வச்சு ஒரு வித்தியாசமான முறையில் சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது நல்லா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சிக்கன் ஃப்ரை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த கடலைப்பருப்பு ஊறி இருக்குது. இதை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. கரம் மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா chicken masala, chicken sixty five masala எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாவு, இந்த கடலைப்பருப்பு அரைச்சது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு நூறு கிராம் அளவு இந்த மாதிரி எலும்பு இல்லாத சிக்கனை வந்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கன் இது கூட நல்லா சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள். அது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் அந்த சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நிறையா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் போட்டதும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா இது கோல்டன் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம திருப்பி திருப்பி விடும் போது நல்லா கருகாமல் இருக்கும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இது வந்து மேலே வந்து ரொம்ப நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ஜூஸியாகவும் சூப்பராகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சிக்கன் ஃப்ரை வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமான சிக்கன் ஃப்ரை ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.